Ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு படிப்பு எதற்கு அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை தான் கேட்க போகிறோம். மங்களபுரி மன்னனுக்கு ஒரு நாள் திடீர்னு ஒருத்தனுக்கு எதுக்காக படிப்பு வேணும் அப்படிங்கிற சந்தேகம் வந்துச்சு. தன்னோட தர்பாரில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தன்னோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கும்படி மன்னன் சொன்னான். படிப்பால் உயர் பதவியும் அது மூலமாக பணத்தையும் சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு ஆஸ்தான பண்டிதர் சொன்னார். படிப்பால் புகழ் கிடைக்கும் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். படிப்பால் கௌரவம் பெறலாம் அப்படின்னு ஆஸ்தான கவிஞர் சொன்னார். படித்தவங்க எங்கே போனாலும் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு அரசாங்க புரோகிதர் சொன்னார். ஆனால் இந்த மன்னனுக்கு இவங்க சொன்னதெல்லாம் சரியான பதிலாக தோணவே இல்லை. மன்னன் முகம் சுளிக்கிறத பார்த்துட்டு ஆஸ்தான விகடகவி எந்திரிச்சு, அரசே, எனக்கு இதுக்கான விட தெரியும், ஆனால் அதை சொன்னால் நீங்கள் என் மேலே கோபப்படுவீங்களோ அப்படின்னு தான் நான் பயப்படுறேன் அப்படின்னு சொன்னான். மன்னனுடனே, இங்கே பாரு, நீ பயப்படாத, தாராளமாக சொல்லு, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னான். விகடகவி அதுக்கு, இந்த மாதிரி வீணான சந்தேகங்களெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு படிப்பு தேவை, அப்புறம் இதையெல்லாம் மற்றவங்க கிட்ட கேட்டு அவங்கள வாட்டாமல் இருக்கிறதுக்கும் படிப்பு தேவை அப்படின்னு சொன்னான். இதை கேட்டுட்டு சபையிலிருந்து எல்லாரும் கொல்லுன்னு சிரிச்சிட்டாங்க. மன்னன் ஒரு நிமிஷம் திகைச்சு போனாலும் மறு நிமிஷமே அவனும் எல்லாரு கூடவும் சேர்ந்து சிரிக்க தொடங்கிட்டான். படிப்பு எதற்குங்கிற இந்த குட்டி கதை இத்தோடு நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.